Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதியிலிருந்து பயங்கரமாக தலையெழுத்து மாறப்போகுது மேச ராசிக்கு. அன்னைக்கு தமிழ் மாதம் மார்கழியுடைய நாலாம் நாள். ஆக்சுவலி அன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, இந்த ஆண்டுடைய கடைசி அமாவாசை என்று கூட சொல்லலாம். இந்த அமாவாசையில கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அமாவாசையுடைய சூத ஆட்டமானது ஆரம்பமாக போகுது. ஸோ மேச ராசிக்கார நேயர்களுக்கு அமாவாசை சூத ஆட்டம் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல இந்த அமாவாசையில ஆன்மீக ரீதியாக உங்க தலையெழுத்து மாலை சில பரிகாரங்கள் செய்யணும். அந்த பரிகாரங்கள் என்ன, அதை செய்தால் எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக மேச ராசிக்காரங்களுக்கு இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேஷராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். மேஷராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி இந்த அமாவாசையில் அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெகிரிய ஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தர ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரிய சுக்கிரன் குரு சனி கேது, இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு அமாவாசை பலன்கள் இதுதான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலன்கள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். இரத்தக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மனதில் ஒரு வகையான தெளிவானது பிறக்கும். அலைச்சல்கள் மேக்சிமம் வந்து குறையும். தாமதமாக நடந்து கொண்டிருந்த செயல்கள் துரிதமாக நடக்க தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். மற்றவர்களுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொள்வதற்கு முன் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் அமாவாசையிலிருந்து உங்கள் ராசிக்கு ஏற்பட போகுது. இதில் குடும்பத்தில் பிள்ளைகள் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுற மாதிரி நீங்கள் பண்ணணும். அவர்களால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். அவர்களும் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க.
உங்களுடைய மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் இப்போ விலகும். வெளியில கொடுத்திருந்த கடன்கள்லாம் திரும்பவும் உங்கள் கை வந்து சேரும். சில தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே குடும்பத்தில் வெற்றி வாகை இந்த அமாவாசைக்கு பிறகு சூடும். உங்களுடைய கவலைகள் படிப்படியாக குறையும். புதிய வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு வழக்கொன்றில் வழங்கப்படக்கூடிய சாதகமான தீர்ப்பினால் வருமானம் பெருகும். அந்த மாதிரியான பாசிட்டிவான நாட்கள் இனி மார்கழி அமாவாசைக்கு பிறகு உண்டு. அப்புறம் தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டால் நல்ல லாபங்களை அள்ளலாம். மற்றபடி கடுமையான போட்டிகளை சாதுரியமாக சமாளிக்க ஆற்றல் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க. அதே சமயம் புதிய முதலீடுகள் செய்யும் போது மட்டும் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய தடை நீங்கி கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்கள் மரியாதை உயரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் எவரை பற்றியும் புற பேசாமல் சக ஊழியர்களுடைய நட்பை காப்பாற்றிக் கொள்வது ரொம்ப முக்கியம். அப்போதான் உத்தியோகத்தில் உங்களால் சர்வே பண்ண முடியும். அப்புறம் அரசியல்வாதிகள் தொண்டர்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்ய முற்படணும். உங்கள் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதையை உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு நோக்கி செல்லும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். அதே சமயம் நண்பர்கள் போல் பழகக்கூடிய எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாக பிறரிடம் பேசக்கூடிய நேரத்தில் நிதானம் தேவை. எதிர்கட்சியினர் உங்களை பற்றி பரப்பக்கூடிய அவதூறுகள் குறித்து கவலைப்பட வேண்டாம். மீறி கவலைப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ அதனால் அதெல்லாம் கவலைப்படாமல் கடந்து போக வேண்டியது அவசியம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்கு புதிய வாய்ப்புகள் இந்த அமாவாசையிலிருந்து தேடி வரும். அவற்றில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களுடைய ஏகாப்த ஆதரவை பெற முயற்சி பண்ணுங்க. உங்கள் செல்வாக்கு கலைத்துறையில் உயரும். படவரவு அமோகமாக இருக்கும். புதிய வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ரசிகர்களுடைய ஆதரவு, வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க என்பது கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்மணிகளுக்கு ஸ்பெஷலாக கணவரிடம் அன்பும் பாசமும் இந்த அமாவாசைக்கு பிறகு அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் பணவரவு சீராக உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். எங்கும் எப்போதும் பேசும் நேரத்தில் மட்டும் நிதானம் தேவை. அதில் மட்டும் நிதானம் இருந்தால் உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. அப்புறம் மாணவ மாணவிகள் கூட கல்விலையும் விளையாட்டிலையும் வெற்றி கொடி நாட்டுவீங்க.
ஆசிரியர்களுடைய ஃபுல் ஆதரவு பெறுவீங்க. மெயினாக யோகா, பிராணமயம் போன்றவைகளை செய்தீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்தி வெற்றி காண்பது இன்னும் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த அமாவாசையிலிருந்து மாணவ மாணவிகள் அதை ட்ரை பண்ணுங்க. நீங்கள் அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா இந்த அமாவாசையிலிருந்து பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர்களோட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை அதனால் தவிருங்க. ஒவ்வொரு வேலைகளை அன்றைய தினமே முடித்து விடுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். அதனால் அஸ்வினியில் பிறந்தவங்க இதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து சுகம் உண்டாகும், படவரவு கூடும், எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய தைரியம் உருவாகும். அதனால எதையுமே துணிந்து செயல்படுங்க. அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசராசிக்கு உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து வாக்குவன்மை உயரும். அதனால காரியங்களை அனுகூலம் ஏற்படும். வேலை தவறி உண்ண வேண்டியது இருக்கு. வாகன, வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும். அடுத்த ஒரு பிரச்சனைகள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக நடந்துக்குங்க. ஸோ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இந்த அமாவாசை என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மேச ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த மார்கழி அமாவாசையில் உங்கள் வாழ்வில் வசந்த வீச ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. சரி வாங்க, என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த ஆங்கில மாதமான கடைசி மாதம் வந்து டிசம்பர் மாதம். இதனுடைய கடைசி அமாவாசை வருகிறது. கரெக்டாக டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அமாவாசை வருது. இந்த நாளில் கட்டாயம் உங்களுடைய முன்னோர்களுக்கு வழிபாட்டை செய்ய வேண்டும். குலதெய்வத்தின் வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த நாளை தவற விடக்கூடாது. இது தவிர இந்த அமாவாசை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை வீச செய்யும். நல்ல வேலை கிடைக்காம, நல்ல சம்பளம் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வேலை கிடைத்து மேல் அதிகாரிகளுடைய தொல்லைகள் நீங்கி முடிவில்லாத பணவரவு உங்களுக்கு உண்டாகும். மனதிற்கு நிம்மதி இல்லாத வேலை, இப்படி வேலையில் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கும் லாபம் இல்லைனாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வியாபாரத்தோட நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம், தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில சிக்கி இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்யுங்க.
ஸோ தொழில் அப்புறம் உத்தியோகத்தில் மட்டும் கிடையாது, இல்லற வாழ்க்கையிலும் பிரச்சனை இருந்தாலும், குழந்தை வர வேண்டும் என்றாலும், நோய் நொடி தீர வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உடனடியாக நல்ல பலன் கிடைக்கும். சரி, அப்படி என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க அரச மரத்துக்கு போய் இருபத்தி ஏழு முறை அந்த மரத்தை சுற்றி வர வேண்டும். அரச மரத்தடியில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, பிள்ளையார் இல்லை என்றாலும் சரி, அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை அமாவாசை நாளில் காலை நேரத்தில் சுற்றி வந்தால் உங்கள் கஷ்டம் விலகும். எப்படி தெரியுமா? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மதியம் இந்த நாளில் பதினோரு மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்து முடித்துடுங்க. ஃபஸ்ட்டு இரண்டு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டு மணி நேரம் தண்ணீரில் நன்றாக ஊற வைத்து விடுங்க. பின்னர் தண்ணீரை நன்றாக வடிகட்டி விட்டு பச்சரிசியை மிக்சி ஜாரில் அரைத்து விடுங்க. இதோடு கொஞ்சம் வெல்லம் போடுங்க. ஏலக்காய் தூள் போடுங்க. இரண்டு ஏலக்காய்கள் போட்டு அரிசியோடு அரைத்து கொண்டால் அது உங்கள் சௌகரியம். இந்த பொடியை கையில் எடுத்துக்கொண்டு சென்று அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு இந்த பொடியை தூவி விட்டு அமாவாசை நாளில் உங்கள் கஷ்டங்கள் தீர பிரார்த்தனை செய்து கொண்டால் எவ்வளவு பெரிய துன்பம் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுங்கிறது அதுக்கப்புறம் தெரியும். குறிப்பாக வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது உங்களை விட்டு வெகு தூரம் ஓடிவிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நிறைய புதிய அப்டேட்டான வீடியோ நம்ம சேனல்லலாம் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மேச ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.